அனைவருக்கும் வணக்கம். உலக மக்களின் நன்மைக்காக தவம் இருந்த தெய்வம் காமாட்சி அம்மன். அப்படி தவம் இருந்த வேளையில சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கியது. இதனால தான் காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களின் வழிபட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது என்பது தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் காமாட்சி அம்மனை குலதெய்வமாக நினைத்து வழிபடலாம். இப்படி காமாட்சி அம்மனை வழிபடுவதாலும் காமாட்சி அம்மன் விளக்க வீட்டில் வைத்து நாம் தீபமேற்றி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. காமாட்சி அம்மன் விளக்க வீட்டில் எப்படி ஏற்ற வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக திருமணமாகி கணவன் வீட்டிற்கு செல்லும் மணப்பெண்ணை புகுந்த வீட்டில் முதன் முதலில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்ற சொல்வாங்க. ஏனென்றால் காமாட்சி விளக்கில் குலதெய்வமும் இருந்து அருள் புரிவதால முதன் முதல்ல இந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அவர்களின் குலம் தழைக்க வளரும் என்பது நம்பிக்கை. அதே போல தினமும் kamatchi vilakku ஏற்றினால் குலம் தழைக்கும், வீட்டில் அனைத்து விதத்திலும் மங்களம் உண்டாகும். குலம் தழைக்க கிரகதோஷங்கள் தீரும், வறுமை நீங்கி செல்வம் செழிக்கும், சுற்றியுள்ள எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும். எனவே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் போது ஒரு சில விஷயங்களை கவனமாக நாம் இருக்க வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கு எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். விளக்கு ஏற்றுவதற்கு முன்பு அதை சுத்தப்படுத்துவது அவசியம். வாரம் ஒரு முறையாவது அதை கழுவி விட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விளக்கை தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. கோலமிட்டு கோலத்தின் மீது தட்டை வைத்து அந்த தட்டில் சிறிது பச்சரிசி கொட்டி அதன் மீது காமாட்சி அம்மன் விளக்கை வைக்க வேண்டும். அல்லது அந்த தாம்பலத்திலும் தண்ணீர் அல்லது மலர்கள் தூவி அதன் மீது விளக்கை ஏற்றுவது ரொம்பவே நல்லது. காமாட்சி அம்மன் விளக்குல நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றி வைத்தால் மிகவும் சிறப்பு. அல்லது நல்லெண்ணெய் இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெயில் விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிய பிறகே திரி போட வேண்டும். விளக்கு ஏற்றும் போது அதிக அளவிலான சுடர் வர விடக்கூடாது. இந்த சுடர் மஞ்சள் குங்குமம் பூக்களில் பட்டு விடக்கூடாது. இதனால் சிறிய அளவில் எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் நல்லெண்ணெயில் சிறிது நெய் கலந்து ஏற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி விட்டு அல்லது ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ போட்டு அதன் பிறகு திரி போட்டு தீபம் இடுவது ரொம்பவே நல்லது. இந்த விளக்கில் அம்மன் அமர்ந்த நிலையிலும் இருபுறம் யானை இருக்கும். இதனால விளக்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து யானை உருவத்திற்கு வைக்க வேண்டும். காலை பிரம்ம முகூர்த்தத்துல இந்த விளக்கேற்றி வழிபட்டால் அம்மனின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும்.
தீராத கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள் காலை ஆறு மணிக்கு முன்பு காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபட வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு வேண்டுதல் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். விளக்கை பொதுவாக கிழக்கு நோக்கி ஏற்றுவது என்று சொல்லப்படுது. மேற்கு வடக்கு திசைகளில் சிறப்பானது. தெற்கு நோக்கி ஏற்றக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்கு மட்டுமல்ல, அகல் விளக்கு, குத்து விளக்கு எதுவானாலும் இது போல தான் நம்ம ஏற்றுவது ரொம்பவே நல்லது. மொத்தத்தில் காமாட்சி அம்மன் விளக்கு வைப்பது மனதை அமைதிப்படுத்தவும் ஆன்மீக அமைதியை அடையவும் உதவுகிறது. இந்த விளக்கின் ஒளி மனதை நிம்மதிப்படுத்தும் என்பதால் தியானத்தின் போது உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில விளக்கேற்றி வழிபடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. இதுபோல தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு கிரகநிலை சரியாக அமையுமானால் மோசமான திசை புத்தி நடக்கும்போது மோசமான பலன்களே கிடைத்துவிடும். நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்லது கெட்டது நடக்கும் என்பாங்க. அப்படி நம்முடைய முற்பிறப்பில் தெரிந்தே செய்த பாவம் இந்த இது மிகவும் கடுமையான கொடுமையான பாவம். செய்தவர்களின் கர்ம வினையாக சொல்லப்படுது.
இந்த தெரிந்து செய்த.
பாவம் இப்போது வரை தொடரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதை அனுபவித்து தான் தீர வேண்டும். இவர்களின் தான் சன்னதிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நிறைய ஏழைகளுக்கு அன்னதானத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பது, தெரிந்து செய்த பாவம், அது மட்டும் இல்லாமல் தெரிந்து செய்த தவறு பிறகு அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பது. அதற்கு இந்த ஜென்மத்தில் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்தால் சரியாகி நல்ல பலன்கள் கிடைக்கும். கஷ்டங்களும் தொடர்ந்து வராது. ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சூரியன் ஆகியோருக்கு குரு அல்லது ஒன்பதாவது அதிபதியின் பார்வை இருக்கும். இதை வைத்து ஜாதகத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக நாம் தெரியாமல் செய்த தவறு, மன்னிக்கக்கூடிய சிறிய குற்றங்களை தெரியாமலேயே நாம் செய்வது. இதற்கு எந்த விதமான பரிகாரமும் தேவையில்லை. மனமருதி கடவுளிடம் நாம் செய்யும் வேண்டுதல்கள் போதுமானதாக சொல்லப்படுது. இது ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சூரியன் ஆகியோருக்கு குரு அல்லது பாக்கியஸ்தானமாக ஒன்பதாவது அதிபதியின் சேர்க்கை இருப்பது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்து செய்த பாவம், தெரியாமல் செய்த பாவம், அது மட்டும் இல்லாமல் நாம் தெரியாமல் செய்த தவறு, இந்த மூன்றுக்குமே நாம் மனம் வருந்தி கடவுளிடம் மன்னிப்பு கேட்கும்போது அதற்கான ஒரு பரிகாரம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்க தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த வேளையில் நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பதன் மூலம் அதற்கான ஒரு பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பரிகாரம் என்பது குறிப்பிட்ட செயலுக்காக நேரம், பொருள் செலவு செய்து பூஜை அறையில் ஈடுபடுவதாகும். இந்த பூஜை மூலம் பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், தடைகள், இடையூறுகள் நீங்குகின்றது. பரிகாரத்தின் பலன்கள் எப்பொழுதுமே குறிப்பிட்ட கால அளவிற்கு இருக்கும். இந்த வழிபாட்டின் பலனே ஒருவரின் ஆயுள் முழுவதும் அவருடன் எப்பொழுதுமே இருக்கும். எப்பொழுதுமே பரிகாரம் செய்யும் போது சில முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். அப்பா, அம்மா, குலதெய்வம் மற்றும் குடும்பம், இஷ்ட உபாச காலடி காவல் தெய்வம் ஆசையை நாம் பெற்று நேரடியாகவோ அதை மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய வேண்டும். இந்த நாட்களில் சந்திராஷ்டமம் நாட்களில் பரிகாரம் செய்யக்கூடாது. அதே போல் நல்ல விஷயத்திற்காக பரிகாரம் என்றால் வளர்ப்பிறையிலும் மற்ற பரிகாரத்திற்கு தேய்பிறையிலும் நாம் செய்ய வேண்டும். லக்னாதிபதி வலிமை உள்ள ஜாதகருக்கு எப்பொழுதுமே பரிகாரம் உடனே நிறைவேறிவிடும். மிக பெரிய பரிகார பூஜை செய்யும் போது குறைந்தது ஒரு வாரத்திற்கு முன்பே பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். புலால் உண்பதை தவிர்த்து காரிய சித்தி வழிபாடு செய்பவர்களின் பரிகாரமானது குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல நாம் செய்து வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் இது போல காமாட்சி அம்மன் விளக்க வீட்டில் தீபம் ஏற்றி மனதார வழிபட்டு வருவதாலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் நாம் தெரிந்து தெரியாமல் செய்த பாவத்திற்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் காமாட்சி அம்மன் விளக்க நாம் வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் நாம் காமாட்சி அம்மன் விளக்கு தீபம் ஏற்றி நம்மளால் முடிந்த அளவு வெள்ளிக்கிழமை நாட்களில் இது போல் செய்து வருவது இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காமாட்சி அம்மனை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். காமாட்சி அம்மன் அருள் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற நாட்களிலும் நாம் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. விளக்கில் காமாட்சி அம்மன் விளக்கு புனிதமானது. எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய ஒரு விளக்கு. பூஜைக்கு முன்பும் பின்பும் பொட்டு வைத்து மங்களத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபடத்தக்கது. பல குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்க பொன் போல போற்றி பாதுகாத்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை நம்முடைய வீட்டில் ஏற்றுவது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசையை வழங்கக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் விளக்குகளை ஏற்றும் போது இரண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அகல் விளக்காக இருந்தால் இரண்டு விளக்குகளை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும், ஒற்றை விளக்கு ஏற்றக்கூடாது. இதனால் மிகப்பெரிய பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.